வணக்கம் மக்களே, Nida farm India சேனலில் இருந்து இன்றைய பதிவு பார்த்திங்கன்னா தேக்கு மரம். தேக்கு மரத்தில் வந்து பார்த்திங்கன்னா இருபது கோடி சம்பாதிக்க முடியுமா அப்படின்றது ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்வி. எல்லாருக்கும் அந்த சந்தேகம் வரும். ஒரு நார்மலாக இருக்கிற என்ன எல்லாருக்கும் என்ன வரும்னா, ஒரு மரத்துலேருந்து எப்படி வந்து இருபது கோடி சம்பாதிக்க முடியும் அப்படின்னு நிறையா பேர் சந்தேகம் வரும் இல்லைங்களா? எனக்கும் வந்து இந்த சந்தேகம், இந்த மாதிரி ஒரு தயக்கம், இந்த மாதிரி ஒரு பயம், இது எல்லாமே இருந்தது எனக்கு. ஏன்னு கேட்டிங்கன்னா, இவ்வளோ இவ்வளோ கோடியெல்லாம் எப்படி வந்துடும், இவ்வளோ டிமாண்டெல்லாம் மரம் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து கிட்டத்தட்ட பத்து வருடம் நான் வந்து என்னோடய டைமை வேஸ்ட் பண்ணிட்டேன். வேஸ்ட் பண்ணிவிட்டு தயங்கி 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 ஒரே தயக்கம், முன்னுக்கு வர முடியல. பத்து வருஷம் நான் வந்து திங்க் பண்ணிகிட்டே இருந்துட்டேன் இடத்த வாங்கி. அப்போ நான் வந்து என்ன பண்ணேன், ஒரு கட்டத்துக்கு மேலே நம்மக்கிட்ட இடம் கொஞ்சம் நிறையா இருக்கிற ஒரு காரணத்தினால என்ன பண்ணேன்னா, ஒரு ஏழாயிரம் தேக்கு மரத்தை வந்து தைரியமாக முடிவு பண்ணி நான் வந்து போட்டாச்சு. போடுறதுக்கு முன்னாடி நான் நிறைய இடத்துல அனலைஸ் பண்ணேன், நிறைய இடத்துல போய் விசிட் பண்ணேன், பல பேரோட ஃப தோட்டத்தை போய் பார்த்தேன். திருவண்ணாமலை மாவட்டம் அக்ரோ ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டு வனச்ச வ வன அலுவலகத்தில் போய் கேட்டேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஈஷா மையத்தில் போய் கேட்டேன். அதுக்கப்புறம் ஒரு கிட்டத்தட்ட நான் வந்து மர வியாபாரம் பெரிய லெவலில் பண்ணுறவங்ககிட்ட ஒரு பத்து இருபது கடைக்கு போனேன். எல்லா இடமும் பார்த்து செக் பண்ணி எல்லா இடத்துலையும் வந்து மரத்துக்கு வந்து டிமாண்ட் இருக்குன்னு சொன்னதுக்கப்புறம் கூட பத்து வருஷம் ஆகிடுச்சு எனக்கு. ஏன்னா அது நம்ம ஒரு பத்து பேர் பாசிட்டிவாக சொல்லும்போது யாராவது ஒருத்தவங்க வந்து நமக்கு நெகட்டிவாக சொல்லிவிடுவாங்க. அதுலேருந்து மரம் வருது, நான்லாம் பத்து மரம் போட்டு பார்த்தேன் வரல எனக்கு அப்படின்னு சொன்னாங்க. சரி, அவங்க பேச்சு தான் எனக்கு வந்து மு முதன்மையாக பட்டது. நெகட்டிவாக பேசணும் தான் முதன்மையாக பட்டது. ஏன் அப்படி வந்ததுன்னு தெரியல. ஒரு கட்டத்துக்கு மேலே போட்டாச்சு. போட்டதுக்கப்புறமாங்க இந்த மரத்தை வந்து நம்ம வந்து எப்படி நம்ம வந்து ஒரு காட்டு மரமாக நான் வளர்க்க விரும்பலை. இது வந்து பார்த்திங்கன்னா அக்ரோ ஃபாரஸ்ட்ரி மரமாக நான் வ வளர்க்குறதுக்கு ரொம்ப ஆசைப்பட்டேன். அதாவது விவசாய நிலங்களில் வளர்கின்ற மரமாக நான் வளர்க்க ஆசைப்பட்டேன். அதுக்கு சில ஐடியாலாம் பண்ணேன். முதல்ல வந்து தண்ணி. காட்டு மரம் வந்து பார்த்தீங்கன்னா மழையை நம்பி இருக்கும். நம்ம தோப்பு மரம்லாம் மழை தண்ணி வந்து எவ்ரிடே வந்து வாட்டர் சோர்ஸ். அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நம்ம மரத்துக்கு வந்து அடி உரம் வைக்கிறது மாதம் ஒரு முறை. அப்புறம் ஏதாவது டிசீஸ் பார்த்தோம்னா நம்ம அதுக்கு மேலே வந்து ஸ்ப்ரேயிங் பண்ணுறது, பக்க கிளையை வந்து வெட்டி விடுறது, இது வந்து நம்ம முறையாக பண்ணிகிட்டு இருந்தோம். இப்போ இந்த மரத்தோட வளர்ச்சி வந்து பார்த்திங்கன்னாங்க ஒரு ஒரு வருடமும் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட இப்போ ஆறுலேருந்து ஏழு எட்டு அடி போயிடுச்சு மேலே.
இப்போ மரம் நம்ம எந்த அளவுக்கு மேலே போகுதோ அதுக்கேற்ற மாதிரி அடி வந்து பெருகிட்டே இருக்குது. இப்போ கிட்டத்தட்ட அடி அடி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து ஒரு அப்ராக்சிமேட்டாக ஒரு அரை அடி அளவுக்கு நம்ம மரத்தோட கனம் இருக்குது அடிமரம். இது நம்ம வந்து நான்கு நான்கு அடி இல்லை ஐந்து அடி கொண்டு வந்துடலாம். என்னோடய கணிப்பு பிரகாரம் வந்து பார்த்திங்கன்னா மொத்தமாகவே வந்து இது ஒரு ஃபிஃப்டீன் இயர்ஸ் நட்டதுலேருந்து பதினஞ்சு வருஷத்துக்குள்ளே நம்ம நினைக்கிற மாதிரி ஒரு நாலரை அஞ்சு அடி சுத்தளவு கொண்டு வந்துடலாம். இன்னும் நம்ம வந்து சிறப்பாக கவனிச்சோம்னா பத்து வருடம் கூட போதும். பட் நம்ம தோட்டத்தில் இருக்கிற மரத்தோட வளர்ச்சி நான் பார்க்கும்போதுங்க நிச்சயமாக எனக்கு வந்து ரொம்ப ஹோப்ஃபுல்லாக இருக்குது. இன்னொரு பத்து வருடத்தில் ஒரு நாலரை ஐந்து அடி சுற்றளவு நம்ம கொண்டு வந்துடலாம். சரி, இந்த மரத்தை வந்து எப்படி பிளான் பண்ணேன் அப்படின்றத நான் சுருக்கமாக சொல்லிடுறேன். இந்த மரத்தை வந்து நம்ம பார்த்திங்கன்னா பிளான் பண்ணும்போது எட்டு அடிக்கு எட்டு அடி, அதாவது இடைவெளி நீளம் அகலம் எல்லாத்துக்கும் சேர்த்து எட்டு அடிக்கு எட்டு அடி நான் வந்து தேக்கு மரத்தை வந்து ப ஜேசிபி வச்சு தான் பள்ளம் எடுத்தேன். ஏழாயிரம் பள்ளம் குழி எடுத்து அதில் நான் செடி கொண்டு வந்து நட்டேங்க. ஒரு குழி வந்து நான் இப்போ ஒரு சாரி ஒரு செடி வந்து மூணு ரூபாய்க்கு வாங்கினேன். ஈஷா கிட்டேருந்து வாங்கி தான் நட்டேன் இந்த மரத்தை. ஆரம்பத்தில் இந்த மரத்தோட வளர்ச்சி கொஞ்சம் ஸ்லோவாக இருந்ததுங்க. அப்புறம் மறுபடியும் கொண்டு வந்து மண் பரிசோதனை எல்லாம் பண்ணி பார்த்தேன். வா நீர் பரிசோதனை வந்து பார்த்தேன். Soil test and water test ரெண்டுமே பண்ணி பார்த்தேன். பார்க்கும்போது இந்த மரம் வந்து இதுக்கு மேலே குரோத் நல்லா தான் இருக்கும். ஏன்னா இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம நம்ம மண்ணில் வந்து கொஞ்சம் சரளை இருக்கிற காரணத்தினால ஸ்டார்டிங்கில் கொஞ்சம் வேர் பிடிக்கிறது கொஞ்சம் சிரமமாக இருக்கும்னாங்க. பட் டெஃபினெட்லி அவங்க சொன்ன மாதிரி தான் வந்து பார்த்திங்கன்னா it's wonderful growth. I am very happy for that. அப்படி இருக்கும்போதுங்க இந்த மரத்தை நம்ம ஆறு எட்டு அடிக்கு எட்டு அடி வச்சு நம்ம உரம் போடுறோம், நீர் பாசுறோம், அப்புறம் வந்து எதனா டிசீஸ் இருக்குது அந்த டிசீஸ் பார்த்து நம்ம அவாய்ட் பண்ணுறோம். இப்போ இந்த தோட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னாங்க ஒரு மேபி வித்தின் ஒன் வீக்கில் நான் வந்து ஒரு ஐநூறு தென்னை மரம் வந்து நட போகிறேன் இந்த இந்த தோட்டத்தில். ஏன்னா நான் அது வந்து நான் ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா நான் ஆல்ரெடி ஈஷாவிலும் மற்ற தமிழ்நாடு அக்ரோ ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் பேசும்போது அவங்க கன்ஃபார்மாக நடலாம், எந்த இஷ்யூ வராது. பட் ஆனால் இடைவெளியை பார்த்து நடுங்க. அதை இடைவெளியெல்லாம் ஐடென்டிஃபை பண்ணியாச்சு. ஒரே ஒரு மழைக்காக தான் வெயிட்டிங்கு. மழை வந்தோடனே ஆளுங்களை கொண்டு வந்து நம்ம குழி எடுத்துட வேண்டியது தான், மரம் நட வேண்டியது தாங்க. அப்போ நமக்கு டபுள் இன்கம் ஜென்ரேட் ஆகிடும். ஒன்று ஒரு இன்கம் வந்து ஐநூறு தென்னை மரம், அப்போ இன்னொரு இன்கம் வந்து பார்த்திங்கன்னா தேக்கு மரம். இப்போ தேக்கு மரத்தை வந்து நம்ம பதினைந்து வருடம் கழித்து நம்ம கட் பண்ணும்போது இதை மருத்தாமெல்லாம் பத்து வருடத்தில் வந்து பார்த்திங்கன்னா மீண்டும் வந்து அதனுடைய வளர்ச்சி அதிகமாக காட்டும். அப்போ நமக்கு இது வந்து மருத்தாம்பே வந்து கிட்டத்தட்ட நம்ம பத்து தடவை, அஞ்சு தடவை, ஆறு தடவை கூட விடலாம். ஒருவேளை நமக்கு வந்து நிலத்தில் வேறு பயிர் பண்ணணும் அவசியம் இல்லைன்னா. ஆனால் என்னோடய ப சொந்த அனுபவத்தில் பர்சனல் என்னோட எக்ஸ்பீரியன்ஸில் நான் சொல்கிறது என்னென்னா, நான் வந்து என்னோடய தேக்கு மரத்தை வந்து ஒரு இரண்டு மூன்று மரங்கள் நாங்கள் வந்து எங்கள் தோட்டத்துலேருந்து விற்றோம். சாதாரணமாக வந்து இருக்கிற தே தேக்கு மரம் தான், ரொம்ப பெரிய தேக்கு மரம்லாம் கிடையாது. அப்போயே வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு வந்து ஒரு தேர்ட்டின் டு ஃபோர்டீன் தௌசண்ட் வந்து ஒரு மரமாகவே நமக்கு எடுத்துகிட்டு போனாங்க.
அதேமாதிரி என்னோடய நண்பர் தோட்டத்தில் கூட தேக்கு மரத்தை விற்றுருக்காங்க. அவங்க வந்து பார்த்திங்கன்னா டன் வந்து பதினேழாயிரரூபா சொல்லி எடுத்திருக்காங்க. ஒரு டன் வந்து பதினேழாயிரரூபா சொல்லி அந்த ரேட்டை வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. இப்போது ஒரு மரம் வந்து நமக்கு பதினேழாயிரம் ஒரு சாரி ஒரு டன் வருமா அப்படின்னு பார்த்தா, இப்போ நம்ம அதுதான் மிகப்பெரிய ஒரு கேள்வி. நம்ம மரத்தை மட்டும் நல்ல ஒரு சைஸில் கொண்டு வந்து வளர்க்க முடியலன்னா ஒரு டன் வராதுங்க. அந்த மரம் வந்து இரநூறு கிலோ, முந்நூறு கிலோ, நானூறு கிலோ நின்றுடும். அப்போ நமக்கு தௌசண்ட் கேஜி வரணும். அப்போ நம்ம என்ன பண்ணோம்னா, மரத்தோட கணம் இருக்குது இல்லைங்களா, அந்த கணம் வந்து நல்லா செழிப்பாக இருக்கணும், அஞ்சு அடிக்கு மேலே இருக்கணும். ப்ளஸ் அந்த மரம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சீராக நேராக இருக்கணும், இருபது அடிக்கு மேலே. அப்போ தான் அந்த ப்ரைஸ் வந்து நம்ம நினைக்கிற மாதிரி வரும். இப்போது அந்த என்னோட நண்பர் விற்று கூட கிட்டத்தட்ட பத்து வருஷம் ஆயிடுச்சு அந்த மரத்தை விற்றவர். இப்போ வந்து ஒரு டன் வந்து இருபத்தி ஏழாயிரம் ரூபாய் போகுதுங்க. நீங்கள் ஒரு மரம் நல்லபடியாக வளர்த்தீங்கன்னா ஒரு மரம் வந்து நிச்சயமாக இருபத்தி ஏ ஒரு டன் வரும். அவர் இருபத்தி ஏழாயிரம் ரூபான்றது நமக்கு நிச்சயமான வருமானம் இருக்குது. காரணம் கேட்டிங்கன்னா, சாதாரணமாக ஒரு வேப்ப மரம் ஒரு டன் இன்றைக்கி தேதிக்கு five thousand five hundred six thousand போகுதுங்க ஒரு டன் வேப்ப மரம். இதே வந்து பார்த்திங்கன்னா இந்த முள் மரம்லாம் இருக்கும் பாருங்கள், அந்த மரமெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மூணாயிரத்தி ஐநூறுரூபா நாலாயிரரூபா ஒரு டன் எடுக்கிறாங்க. இது யார் எடுக்கிறாங்கன்னா, செங்கல் சூளை போடுறவங்க, ஹோட்டலில் வேலை ஹோட்டல் வச்சு நடத்துகிறவங்க, அதுக்கப்புறமா வந்து இந்த கறிக்கு அடுப்பு கறியாக பயன்படுத்துகிறாங்க பாருங்கள். மரத்தை கொண்டு போய்ட்டு வச்சு அதை எரிய விட்டு அதுலேருந்து அடுப்பு கறி வச்சு அது ஒரு செல் பண்ணுறவங்க அவங்க எடுக்கிறாங்க. அவங்களாம் இப்படி எடுக்கிறாங்க. அப்போது ஒரு முள் மரத்துக்கு ஐயாயிரரூபா நாலாயிரரூபா ஒரு டன் போகும்போது ஒரு தேக்கு மரத்துக்கு ஏன் இருபத்தஞ்சாயிரரூபா இருபத்தாறு இருபத்தேழாயிரரூபா போகாது? அப்போ அந்த தேக்கு மரத்தை நம்ம முறையாக வளர்த்து அதை நல்லா ஒரு அடிமரம் நல்லா பெரிதாக பண்ணி நம்ம விற்கும் போதுங்க ஒரு மரம் வந்து நமக்கு தோராயமாக வந்து இருபத்தி ஏழாயிரம் வேண்டாங்க, ஒரு மரம் வந்து நமக்கு இருபதாயிரம் போகிறதா வச்சுப்போம். எல்லா மரமும் எல்லா மரமும் ஒரே சைஸில் இருக்காது. எல்லா மரமும் கொஞ்சம் முன்னே கொஞ்சம் பின்ன தான் இருக்கும், கொஞ்சம் சைஸில் இருக்கும், கொஞ்சம் சைஸ் இல்லாமல் இருக்கும். அப்போ நம்ம ஒரு ஒட்டு ஒட்டுக்காக வந்து நம்ம ஏழாயிரம் மரமும் வந்து விற்கணும்னு அவசியம் இல்லைங்க. நம்ம ஒரு ஒரு மாதத்திற்கு நம்ம தோராயமாக வந்து ஒரு முப்பது மரம் நம்ம சேல் பண்ணுறோம் அப்படின்னா கூட ஒரு நாளைக்கு வந்து இருபதாயிரரூபா, அதாவது ஒரு மரத்துக்கு இருபதாயிரரூபான்னா அப்போ ஒரு நாளைக்கு நமக்கு இன்கம் வந்து டுவெண்ட்டி தௌசண்ட்னு. அப்போ நமக்கு வந்து முப்பது நாளைக்கு வந்து நம்மளோட வருமானம் வந்து ஆறு லட்ச ரூபாய். அப்போ ஏழாயிரம் மரம் இன்ட்டு நீங்கள் வந்து இருபதாயிரரூபா நீங்கள் போட்டு விற்றீங்கன்னா உங்களோட நிகர லாபம், மொத்த லாபம் எவ்வளோ வரும்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பதினாலு கோடி, ஃபோர்டீன் குரோட்ஸ். இப்போ இந்த பதினாலு கோடி நீங்கள் அப்படியே ஒட்டுக்கா நீங்கள் அறுவடை பண்ணீங்கன்னா அப்படி தான் வரும். நீங்கள் மாதத்துக்கு ஒரு முப்பது மரம்னு சொல்லி விற்றீங்கன்னா நீங்கள் ஒரு எல்லா மரமும் நீங்கள் வெட்டி வெட்டி விற்க விற்க இந்த பத்தாயிரம் ஏழாயிரம் மரத்துக்கிட்ட நீங்கள் போகும்போதுங்க கிட்டத்தட்ட உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எல்லா மரமும் இதை விட டபுள் சைஸில் மரம் வந்துடும். இருபத்தி ஏழாயிரம் போகிற மரம்லாம் நாற்பதாயிரம் கிட்ட போயிடும். அப்போது நம்ம நிச்சயமாக நமக்கு ஒரு ஏழாயிரம் மரம் நம்ம வந்து வச்சு நட்டோம்னா ஒரு முப்பதாயிரம் ரூபாய் நமக்கு ஆவரேஜ் ப்ரைஸ் வச்சுக்கிட்டா கூட இருபத்தி ஒரு கோடி, அதில் ஒரு கோடி நமக்கு வந்து டிஸ்கவுண்ட் போனால் கூட இருபது கோடி வரும். வெட்டுற செலவுலேருந்து எடுத்துகிட்டு போகிற எல்லா டிரான்ஸ்போர்ட் செலவும் மரம் வாங்குறவங்களோட தாங்க. நம்ம செலவு எதுவுமே கிடையாது. நம்மளோடது மட்டும் என்ன செலவுன்னா செலவு இல்லை, வேலை என்னன்னு கேட்டால் கவர்மெண்ட்டில் கொண்டு போய்ட்டு அக்ரோ ஃபாரஸ்ட்டில் போய் நம்ம பதிவு பண்ணோம் இவ்வளோ மரம் இருக்குன்னு சொல்லிவிட்டு கட்டிங் ஆர்டர் வாங்கும்போது அவங்ககிட்ட இன்ஃபார்ம் பண்ணிட்டு நம்ம கட்டிங் பண்ணி நம்ம கொண்டு போய் விற்கணும். பையர் வந்து நிறையா பேர் இருக்காங்க தமிழ்நாட்டில். தேக்கு மரத்துக்கு ஸ்பெஷலி நிறையா பேர் பையர்ஸ் இருக்காங்க. நம்ம எதுக்குமே வருத்தப்படாத டோ பண்ண தேவையில்ல. ஒருத்தர் ரெண்டு பேர் ஏதாவது ஸ்ட்ரகிளிங் பண்ணியிருப்பாங்க, நம்ம அதெல்லாம் பெருசாக எடுத்துக்க வேண்டாம். இந்த ம இதில் வந்து நமக்கு இருபது கோடி இடத்துல அஞ்சு கோடி வரட்டும் பெரிய லாபம் தாங்க. அதனால் நம்ம எல்லாம் மரம் வளர்த்து மேன்மேலும் நம்ம வாழ்க்கையில் சிறப்பான முறையில் வாழ நான் வந்து உங்கள் அனைவருக்கும் வந்து நான் என்னுடைய எனக்கு தெரிஞ்ச சின்ன idea. Please subscribe to my சேனலுங்க.